தீர்க்கதரிசியின் துணி வழங்கும் வேத வசனத்தின் ரகசிய வெளிப்பாடுகள். வெளிப்படுத்தின விசேஷம் 17ஆம் அதிகாரம். கிருபையின் காலத்தின் முடிவில், உபத்திரவ காலத்தின் ஆரம்பத்தில், உபத்திரவ காலம் ஆரம்பிப்பதற்கு முன்னதாக என்னென்ன சம்பவங்கள் எல்லாம் நடைபெறப் போகிறது என்பதை பரிசுத்த அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு தேவன் தரிசனங்கள் மூலமாக தெரியப்படுத்தினார். அதுதான் வெளிப்படுத்தின விசேஷம் 17வது அதிகாரம். இந்த அதிகாரத்திலே ஒரு ஸ்திரீயை பற்றியும் 7 தலைகளையும் 10 கொம்புகளையும் உடைய மிருகத்தை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஸ்திரீ யார்? அந்த மிருகம் யார்? அந்த ஸ்திரீயின் மூலமாக என்ன சம்பவங்கள் நடக்க இருக்கின்றன? இந்த மிருகத்தின் மூலமாக என்னென்ன காரியங்கள் நடக்க இருக்கின்றன என்பதை ஆண்டவர் யோவானுக்கு தெரியப்படுத்தி இருக்கிறார். 7 தலைகளுடைய மிருகத்திலிருந்து 8வது தலையாகிய ஒன்று எழும்பப் போகிற இந்த கடைசி நாட்களிலே, இந்த வேளையிலே, இந்த நாட்களிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த 8வது தலை உருவாவதற்கு சாதகமான சூழ்நிலைகள் இப்பொழுது இந்த உலகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. இதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். 3ஆம் வசனத்தில் ஒரு ஸ்திரீ 7 தலைகளையும் 10 கொம்புகளையும் உடைய மிருகத்தின் மேலே ஏறி இருப்பதை யோவான் காண்கிறார். அந்த மிருகம் அந்த ஸ்திரீக்கு கனத்தையும் மகிமையையும் பெருமையும் கொடுத்து அதை அந்த ஸ்திரீயை தூக்கி உயர்த்தி நிற்க செய்வதாக இந்த பகுதி நமக்கு காண்பிக்கிறது. 4, 5, 6 வசனங்களில் அந்த வேசியுடைய செல்வ செழிப்பையும் அவள் வேசித்தனங்களாலும் அருவருப்புகளாலும் நிறைந்த பொற்பாத்திரத்தை கையிலே வைத்து கொண்டிருக்கிறவளாக வேசித்தனமும் அருவருப்பும் மிகுந்த செல்வ செழிப்பும் உடையவளாக காணப்படுகிறாள் என்று அந்த வார்த்தை நமக்கு காண்பித்து கொடுக்கிறது. மாத்திரமல்ல, அவள் இயேசுடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்தவான்களையும் அவருக்கு சாட்சியாய் நிற்கிறவர்களையும் கொலை செய்து அந்த இரத்தத்தினாலே வெறி கொண்டிருக்கிறவர்களாக அந்த ஸ்திரீ காணப்படுகிறாள். 8 முதல் 18 வசனங்கள் வரையுள்ள அந்த அதிகாரத்தில் இந்த வேசியை குறித்தும் அந்த மிருகத்தை குறித்தும் நடக்கப் போகிற சம்பவங்களை குறித்தும் தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. அந்த ஸ்திரீ அமர்ந்திருக்கிற 7 மலைகள் என்று 9ஆம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. 7 மலைகள் உள்ள பட்டணம், அதுதான் அந்த ஸ்திரீ வாசம் பண்ணக்கூடிய ஒரு ஸ்தலமாக இருக்கிறது. 7 மலைகளால் சூழ்ந்த அந்த பட்டணத்தை மையமாக வைத்து அந்த ஸ்திரீ ஆளுகை செய்வாள். அந்த ஸ்திரீ யார் என்று நாம் தேவ சமூகத்தில் அமர்ந்து தேவனிடத்தில் கேட்டு தெரிந்து கொள்ளும்போது, 7 மலைகள் சூழ்ந்த பட்டணம், ஒரு நகரம் இந்த பூமியிலே உண்டு. அந்த நகரத்திலிருந்து தன்னுடைய ஆளுகையை செய்கிற அந்த ஸ்திரீ அது ஒரு மார்க்கமாக காணப்படுகிறது. இயேசுவின் பெயராலே நடக்கிற அந்த மார்க்கம், அந்த மார்க்கம் தன்னுடைய அதிகாரத்தை ஆட்சியாளர்கள் மூலமாக உலகம் முழுவதிலும் செலுத்தப்படக்கூடிய காலம் வர இருக்கிறது. செல்வ செழிப்பும் வேசித்தனமும் அதிகாரமும் நிறைந்த அந்த ஸ்திரீயை அந்த மிருகமானது தூக்கி நிலைநிறுத்தி அநேக காரியங்களை செய்து உலகத்தை, உலக மக்களை அந்த ஸ்திரீயின் மூலமாக, அந்த மார்க்கத்தின் மூலமாக தன் பக்கமாக அது ஈர்த்து கொள்ளும். அந்த மிருகத்தின் 7 தலைகளும் 7 ராஜாக்கள். 5 பேர் விழுந்து போனார்கள். ஒருவன் ஆறாவதானவன் இப்பொழுது இருக்கிறான். ஏழாவதானவன் இனி வரப்போகிறான். அந்த ஏழாவது ராஜாக்களிலிருந்து ஒருவன் வருவான். அவன்தான் எட்டாவது ஆனவன். அவனே அந்த மிருகத்தின் தலைவனாக இருந்து இந்த உலகத்தை முழு ஆளுகைக்குள்ளாக தன் பக்கமாய் கொண்டு வந்து ஆட்சி செய்வான். எட்டாவதாக இருந்து முழு உலகத்தையும் ஆளுகை செய்ய இருக்கிற அந்த எட்டாவதுவான தலையுடைய மிருகத்திற்கு அந்த நாளிலே 10 கொம்புகள் அந்த மிருகத்திற்கு உண்டாயிருக்கும். அந்த 10 கொம்புகள் அந்த மிருகத்திற்கு ஆதரவாக இருக்கிற 10 தேசங்களின் அதிபதிகள், அவர்களுடைய உதவியோடு கூட அந்த எட்டாவதுமான தலையுடைய அந்த மிருகம் இந்த உலகத்தை ஆட்சி செய்யும். ஐஸ்வர்யமும் வேசித்தனமும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தவான்களின் இரத்தத்தையும் சாட்சியின் இரத்தத்தையும் சிந்தின அந்த ஸ்திரீயை அது அவளுடைய அதிகாரத்திலிருந்து தள்ளுவதற்கு 10 தலைகளுடைய அந்த மிருகம் அந்த 10 தேசாதிபதிகளோடு கூட சேர்ந்து அவளை கொன்று போட திட்டம் பண்ணி அந்த மிருகம் தன்னுடைய அதிகாரத்தை, இந்த உலகத்தை ஆளுகை செய்கிற அதிகாரத்தை 1 மணி நேரம் அந்த 10 கொம்புகளான ராஜாக்களுக்கு, தேசாதிபதிகளுக்கு கொடுத்து அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த வேசியை, அந்த ஸ்திரியை, அந்த 10 தேசாதிபதிகளும் 10 கொம்புகளும் அவளை கொன்று விடுகின்றன. அந்த எட்டாவது தலையுடைய அந்த மிருகம் 10 கொம்புகளான 10 தேசாதிபதிகளோடு கூட சேர்ந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை எதிர்த்து நின்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட அவர்கள் யுத்தம் பண்ணுவார்கள். அப்பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஜெயம் பெற்று அவர்களை தேவன் அழித்து போடுவார். இந்த சம்பவங்களை குறித்து வெளிப்படுத்தின விசேஷம் 17வது அதிகாரத்திலே தேவன் யோவானுக்கு வெளிப்படுத்தினார். நாம் இந்த பகுதியிலிருந்து அறிந்து கொள்ள வேண்டிய காரியம், 7 தலைகளுடைய அந்த மிருகம்தான் உலகத்திலே ஆதி முதல் ஆட்சி செய்து கொண்டு வருகிறது. 5 தலைகள் விழுந்து போனார்கள். 5 தலைகளாகிய ராஜாக்கள் விழுந்து போனார்கள். 6வது தலை இப்பொழுது ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. 7வது தலை வருவதற்கான ஆயத்தங்கள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. 7வது தலையான ராஜா வருவதற்குரிய, ஆட்சியாளர் வருவதற்குரிய வழிகள், சூழ்நிலைகள் இப்பொழுது ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறது. 8வதாக வருகிற தலையே கடைசியில் வரக்கூடிய தலை, அதுதான் அந்த தலையுடைய மிருகம்தான் பூமியை, உலகத்தை ஆட்சி செய்ய போகிறது. அதுதான் அந்த மிருகம். 8வது தலையுடைய அந்த மிருகம்தான் அந்திகிறிஸ்து. அதனோடு கூட இந்த ஆட்சி, இந்த பூமியிலே அந்த மிருகத்தின் ஆட்சி முடிவு பெறும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அந்த மிருகத்தை யுத்தம் செய்து அதை அக்னி கடலிலே தள்ளி தேவராஜ்யத்தை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஆட்சியை பூமியிலே ஏற்படுத்துவார். அந்த மிருகத்தின் 5 தலைகள், விழுந்து போன தலைகள் என்னவென்றால், ஒன்று அசிரிய சாம்ராஜ்யம் விழுந்து போனது. இரண்டாவது பாபிலோனிய சாம்ராஜ்யம், அதுவும் விழுந்து போனது. மூன்றாவது மேதிய பெர்சிய சாம்ராஜ்யம், அதுவும் விழுந்து போனது. நான்காவது கிரேக்க சாம்ராஜ்யம், அதுவும் விழுந்து போனது. ஐந்தாவது ரோம சாம்ராஜ்யம், அதுவும் விழுந்து போனது. அது முன்பதாக இருக்கிற ஆறாவது சாம்ராஜ்யம் நடந்து கொண்டிருக்கிறது. ஏழாவது சாம்ராஜ்யம் வந்து கொண்டிருக்கிறது. எட்டாவதாக அந்திகிறிஸ்தின் ஆட்சி நடைபெறும். அந்த அந்திகிறிஸ்தின் ஆட்சியிலே ஒரு மார்க்கம் அது உயிர்ப்பிக்கப்பட்டு அது மேன்மையாக கொண்டு வரப்படும். அதைத்தான் ஸ்திரீ குறிப்பிடுகிறது, ஸ்திரீ காண்பிக்கிறது. அந்த மார்க்கம் இயேசுவின் பெயரால் நடைபெறக்கூடிய மார்க்கம், அது முழு பலம் பெற்று அது அந்திகிறிஸ்துவோடு கூட சேர்ந்து இந்த பூமியை ஆட்சி செய்யும். அப்பொழுது அந்திகிறிஸ்துவுக்கும் அந்த ஸ்திரீயாகிய அந்த மார்க்கத்திற்கும் உதவியாக, சப்போர்ட்டாக 10 தேசாதிபதிகள், இந்த தேசம் 10 தேசங்கள் அவர்கள் தான் ஆட்சி செய்வார்கள். அவர்கள் ஒரு கவுன்சிலாக இருக்கும். ஒரு கவுன்சிலாக 10 பேர் கொண்ட கவுன்சில். அதில் தலைவனாக அந்திகிறிஸ்து இருப்பான். அதில் ஒரு கனம்பொருந்திய ஸ்திரீயாக, அதாவது ஒரு மார்க்கம் இருக்கும். இவைகள்லாம் சேர்ந்து தான் பூமியை, உலகத்தை ஆட்சி செய்வார்கள். அந்த நாளிலே அந்த ஸ்திரீயினுடைய, அந்த மார்க்கத்தினுடைய ஆளுகையை முடிவு கொண்டு வருவதற்காக அந்திகிறிஸ்து நேரடியாக செயல்படாமல் தன்னுடைய அதிகாரத்தை, தனக்கு ஒன்றும் தெரியாதது போல தன்னுடைய அதிகாரத்தை எல்லாம் அந்த 10 ராஜாக்களுக்கு உள்ள அந்த கவுன்சிலிடம் கொடுத்து விடுவான். அந்த கவுன்சில் அந்த மார்க்கத்தை நியாயம் தீர்த்து அதை அழித்து போடும். அதற்கு பின்பதாக அந்த 10 ராஜாக்களோடு கூட சேர்ந்து உலகத்தை அந்திகிறிஸ்து ஆட்சி செய்து வந்து வருவான். அப்பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒலிவமலையில் இறங்கி வந்து அவனோடு கூட யுத்தம் செய்வார். இயேசுவோட பரிசுத்தவான்கள் வருவார்கள். அவனோட யுத்தம் செய்து அந்திக்கிறிஸ்துவை அவனுடைய தீர்க்கதரிசியையும் உயிரோட அக்னிக்கடலில் போட்டு இந்த பூமியை, இந்த உலகத்தை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எருசலேமை தலைநகராக கொண்டு 1000 வருடங்கள் ஆட்சி செய்வார். இதற்கு முன்னதாக நடக்கக்கூடிய சம்பவங்கள், அந்திக்கிறிஸ்துவினுடைய ஆட்சி நடக்கிற சம்பவங்கள், அவன் எப்படி உருவாகிறான் என்பதைத்தான், அவனுக்கு யாரெல்லாம் சப்போர்ட்டாக இருப்பார்கள் என்பதைத்தான் 17ஆவது அதிகாரம் நமக்கு காண்பித்து கொடுக்கிறது. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுது நான் பேசின காரியங்கள் எல்லாம் பைபிள் காலேஜில் படித்ததல்ல, அல்லது ஏதாவது ஒரு போதகரிடம் கற்று கேட்டு பேசின காரியம் அல்ல. இது தேவாதி தேவனுடைய சமூகத்தில் நின்று அவரிடம் கேட்டு
பெற்றுக்கொண்ட காரியங்கள். அதை நீங்கள் அறிய உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். எல்லா மகிமையும் கனமும் துதியும் பிதாவாகிய தேவன் ஒருவருக்கே உண்டாயிருப்பதாக. அமேன், அமேன்.